Good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய யூடியூப் சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 50 இன்டர்வியூஸ் கிட்ட எடுத்திருப்பேன். எல்லா செக்ஷன்லேயும் ஒரு ரவுண்ட் வந்தாச்சு. இப்போதைக்கு கொஞ்சம் பிரேக் எடுத்து ஸ்டாப் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னோடய யூடியூப் சேனல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் நான் 5 பைசா வாங்குறது கிடையாது. அவங்க ப்ரொமோஷன் சொல்லிட்டு எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தா கூட நான் அதை காசு கொடுத்து தான் வாங்குறேன். அது என்னோடய பிரின்சிபலாகவே வச்சுருக்கேன். ஸோ அதனால் கேமராமேனுக்கு நான் செலவு பண்ணி கொடுக்கணும். ஸோ எடிட்டிங் சைடில் எனக்கு அவ்வளோ பிரச்சனை இல்லை. அது வந்து ஒரு அக்ரிமெண்ட் பேசிஸில் தான் போயிட்டு இருந்தது. இப்போ அது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி இருக்குது. அதனால் வந்து இப்போ இனி நானே நம்ம சேனல் தான், நம்ம வந்து டெய்லி சொல்லணுன்ட்டு இல்லை. எப்போது நமக்கு ஏதாவது விஷயம் தோணும் போது நம்ம ஷேர் பண்ணுறோம். அதுக்கு தான் இந்த யூடியூப் சேனல். நல்ல விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணலான்ற ஒரு தாட் இருக்குது. அதனால் இனிமே வர்ற எபிசோடு எல்லாமே நானே எடிட்டிங் பண்ணி தம்ப்நெயில்லாம் நானே இது என்ன சொல்கிறது, அந்த டிசைன்லாம் பண்ணி நானே போடுவேன். இதுக்கு முன்னாடி என்னோடய சாய்ஸ் தான் இருந்தது. தம்ப்நெயிலேருந்து அந்த ஃபோட்டோ செலெக்ஷன் எல்லாமே நான் சொல்லி தான் அவங்க பண்ணுவாங்க. இப்போ வந்து டைரெக்டாக நான் அதை கற்றுக்கிட்டேன் நிறையா விஷயங்கள். அதனால் நானே டைரெக்டாக இனி எல்லாமே பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அதனால் இப்போ இனி கொஞ்ச நாளைக்கு இந்த இன்டர்வியூ செஷன்லாம் ஸ்டாப் பண்ணலாம். ஏன்னா அது முதல்ல நிறைய எடுத்தாச்சு. எல்லாமே என்னோடய செலவில் தான் எடுத்திருக்கேன். 5 பைசா நான் யார்கிட்டையும் வாங்கலை. அப்படி அவங்களே வில்லிங்காக ரொம்ப கம்பல் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாக்க கேமராமேன் கொடுங்கன்னு அப்படி 2 பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அது மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள்,
யூஸ் பண்ணலனா இப்படி இருப்பீங்க. நீங்க சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா ஓவர் the years இப்படி ஆகுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆகும். இந்தியால வெறும் 4% பீப்புள் தான் சன்ஸ்கிரீனை கரெக்டா யூஸ் பண்றாங்கன்னு ரிப்போர்ட்டே சொல்லுது. நிறைய பேர் இந்தியன் ஸ்கின்ல
இந்த மாதிரி நிறைய இன்ஸ்டாகிராமில் COLLOBORATION அப்படிங்கிற பேரில் இப்போது இன்ஃப்ளூயன்சர், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க நிறையா. அப்புறம் வந்து சீரியல் ஆர்டிஸ்ட்டு, ஈவன் நடிகைகள், சினிமாவில் நடிக்கக்கூடிய நடிகைகள், இவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. COLLOBORATION பண்ணுறாங்க. எப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃப்ரீ. இப்போ ஒரு ஸ்கின் ப்ராடக்ட் நம்ம பார்த்தோம்னா, இப்போ இன்ஸ்டாகிராமில் நம்ம காலையில் எழுந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் நமக்கு பார்க்கணுன்ட்டு நம்ம அப்படியே ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தால் இதுதான் நிறையா வருது நமக்கு COLLOBORATION. அந்த ஸ்கின் ப்ராடக்ட்டு நீங்கள் இது வாங்கினீங்கன்னா உங்கள் ஸ்கின் அவ்வளோ நல்லாயிருக்கும், அது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃப்ளூயன்சர் ஆகட்டும் அல்லது சீரியல் ஆர்டிஸ்ட் யாராவது நமக்கு ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு அதை பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். ஸோ நான் அவங்க என்னென்னா காலையில் எழுந்த உடனே போய் அந்த க்ரீமை போட்டு மூஞ்சி வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்களா என்னோடய முகம் எவ்வளோ பளபளப்பாக இருக்குது அப்படின்பாங்க. ஸோ நம்மளும் அதை பார்த்துட்டு நம்ம இல்லை நிறையா ரொம்ப மிடில் கிளாஸ் பீப்புள், அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அவங்களுக்குலாம் வந்து விவரம் தெரிஞ்சவங்க ஓகே. தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ இது போட்டு நம்ம ஆஃப் அன் ஹவரில் நம்ம மூஞ்சி வந்து ஃபேஸ் வந்து பளபளன்னு ஆகிடுமான்னு. ஆனால் அவங்க அப்படி இல்லை, அது ஜஸ்ட் ஆஃப் அன் ஹவரில் அவங்களுக்கு நமக்கு காமிச்சிட்டு அவங்க ஒரு நாள் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. காமிச்சிட்டு நமக்கு வந்து நம்ம அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த சைட்டுக்கு போகும், அந்த வெப்சைட்டுக்கு. நம்ம அதை ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு வாங்குவோம். அவங்க வந்து அதை மூஞ்சி வேஸ்ட் பண்ணிட்டு மேக்கப் போட்டுட்டு தான் அவங்க போவாங்க, மேக்கப் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ மேக்கப் இல்லாமல் யாராவது பார்த்துருக்கோமா? நடிகைகளை யாரையாவது பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அவங்க வீட்டில் எப்படி இருப்பாங்க நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு அவங்க சொல்கிறது வந்து இந்த ஸ்க்ரீன், இந்த ஸ்கின்னுக்கு வந்து இது நல்லது, இந்த லோஷன் போடுங்க, இந்த க்ரீமை போடுங்கன்னு நிறையா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனிலேருந்து அவங்க நமக்கு கொலாபரேஷனில் சொல்கிறாங்க. இப்போ நம்மளும் அதை நினச்சிட்டு வாங்குகிறோம். வாங்கி என்ன பண்ணுறோம், போட்ட உடனே நமக்கு சில ஸ்கின்னுக்கு வந்து சென்சிட்டிவாக இருக்கும், ஒத்துக்காது அந்த க்ரீமு. நமக்கு இதை பற்றி ஒன்றுமே நாலேஜ் சுத்தமாக இருக்காது. இதெல்லாம் வந்து டெர்மட்டாலஜிஸ்ட், ஸ்கின் டாக்டர்கிட்ட போயிட்டு தான் நம்ம ரெஃபர் பண்ணிட்டு தான் எதுவுமே நம்ம செய்யணும். நம்ம அதை ஆன்லைனில் பார்க்குறதெல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி வாங்கினோம்னா அடுத்த நாள் நம்ம வந்து ஸ்கின் டாக்டர்கிட்ட போய் ஒரு 2000 ரூபா அழுதுட்டு தான் வரணும். அப்புறம் நம்ம வந்து அவங்க சைட்டில் போய் திட்டுவோம், நம்ம கமெண்ட் பண்ணி, இது ஃபேக்கு, இவங்க வந்து நமக்கு தவறான இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க, என்னோடய ஸ்கின் போயிடுச்சு அப்படி இப்படின்னு அவங்க வந்து புலம்பி தள்ளிடுவாங்க. இது ஒரு கேஸ் இருக்குது. அதனால் அந்த ஆன்லைன் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சில ஐட்டம்ஸ்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறது நான் பண்ணிவிடுவேன். நான் இந்த மாதிரிலாம் பார்க்க, ஏன்னா முன்னாடிலாம் டிவியில் வந்து 1-2 ஆட் தான் வரும், ஃபேர் அண்ட் லவ்லிக்கு வரும். ஸோ அப்போல்லாம் எங்கள் காலத்துலலாம் ஃபேர் அண்ட் லவ்லி அது ஒன்று தான் இருந்தது. ஸோ அன்றைக்கிலேருந்து அப்போது எனக்கு ஒரு 7th standard ஆகும்போது சிக்கன் பாக்ஸ் வந்தது, அதுலேருந்து போட ஆரம்பிச்சது. இப்போ அது பழக்கமாயிடுச்சு. அதுவுமே நல்லது இல்லை, நிறுத்தணுங்கிறாங்க. பட் அது நமக்கு ரெகுலர் யூஸ் ஆகிடுச்சு, நம்ம ஸ்கின்னோட அது செட் ஆகிடுச்சு. குளித்த உடனே அந்த ஃபேர் அண்ட் லவ்லி போட்டால் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குதுன்னு ஒரு ஒரு எனக்குள்ளே ஒரு அந்த ஒரு திருப்தி இருக்குது. ஸோ அதனால எனக்கு வேறு எந்த மேக்கப்பும் நான் போடுறதில்லை. உண்மையை சொல்லப்போனால் லிப்ஸ்டிக்கு, கண்ணு காஜல், அவ்வளோதான். அது இல்லாமல் வெளியில் போனால் முகம் நமக்கே பார்க்க பிடிக்காது, அதனால அதை போடுவேன். மேக்கப் ஃபுல்லாக அந்த என்ன சொல்லுவாங்க, கண்டிஷ்னரு, அப்புறம் இங்கே கண்ணுக்கு கீழே உள்ளது எல்லாமே போடுறது, இங்கெல்லாம் போடுவாங்க, அது என்னன்னு தெரியல. நான் 1-2 டைம் ஒரு ஃபங்க்ஷனுக்காக மேக்கப் பண்ணி எனக்கே மூஞ்சி பார்க்க சகிக்கலை. உண்மையை சொல்லணும்னா அதான் ரொம்ப கிளவி மாதிரி இருந்தது நான் அந்த மேக்கப் போட்டுட்டு. அதுலேருந்து நினச்சேன், நம்ம இந்த மேக்கப்பு, கண்டிஷ்னரு, அப்புறம் என்ன சொல்லுவாங்க, கண்ணுக்கு கீழே போடுற ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஐட்டம் இங்கே ட்ரெஸ்ஸுக்கு கலராக இங்கெல்லாம் தேய்ச்சிப்பாங்க, என்னெல்லாமோ போட்டு பண்ணுவாங்க மேக்கப்பு. ஆனால் பார்க்கும்போது அந்த டைமில் நல்லாயிருக்கும், அப்புறமா தான் தெரியும் அதோட நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின் போக போக அது எவ்வளோ மோசமாக இருக்கும், மேக்கப் போட்டால் எவ்வளோ அதனால் பாதிப்புகள் இருக்குன்னு நமக்கு கண்டிப்பாக அதை போட்டவங்களுக்கு, நடிகைகள், சீரியல் ஆர்டிஸ்ட்டு இவங்கள்ட்டலாம் கேட்டால் தான் நமக்கு தெரியும். ஏன்னா அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க, போடாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அண்டு அதுதான் இப்போது அந்த மாதிரி நிறையா COLLOBORATION தப்பாக நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம சாரீ வாங்குகிறோம், அவங்க ஒரு தடவை உடுத்தி காமிச்சிட்டு அவங்க அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அவங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குது எல்லாமே. இப்போ ஸ்கின் ப்ராடக்ட் ஆனாலும் என்ன ப்ரொமோஷன் எடுத்தாலுமே அவங்களுக்கு முதல்ல ஃப்ரீயாக கிடைக்கும். யார் இந்த கொலாபரேஷனில் இப்போது சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரோ ஆகட்டும், சீரியல் நடிகைகள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஈவன் என்ன மேல் ஆர்டிஸ்ட் வந்து அவங்களும் நிறையா பண்ணிகிட்ருக்காங்க ப்ராடக்ட்லாம், அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ அப்படி பார்க்க போனால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு பேமெண்ட் வாங்கிடுவாங்க, அந்த ப்ராடக்ட்டும் ஃப்ரீயாக கிடைக்கும். நமக்கு வந்து அதை வந்து விற்கணும்னு முயற்சி பண்ணி அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்மளும் வந்து அதை ஓகே நம்பி வாங்கிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறோம், ஐயோ இது தப்பான ப்ராடக்டாக இருக்கேன்னு. இப்போ சாரியே வாங்கினா கூட அவங்க சாரியில் உடுத்தி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ என்ன அழகாக இருக்காங்க, இதே மாதிரி தான் நமக்கு இருக்குமோ அப்படின்னு நினச்சி நம்மளும் வந்து அது ஆர்டர் பண்ணுவோம். ஆனால் அது வரும்போது தான் தெரியும் இந்த சாரியோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. ஸோ இதுக்கு 2000 ரூபா ஒர்த்தா அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம பார்த்து பார்த்து இப்போ ஆன்லைனில் பார்க்கணுமாலே நம்ம ரிவ்யூஸ் பார்க்குறோம் நிறையா, ஒவ்வொருத்தரும் ஒன்று எழுதியிருக்காங்கன்னு பார்த்து தான் நம்ம 1 2 ஆர்டர் பண்ணுறோம். சில டைம் நமக்கு அது ஹாப்பியாக இருக்கும், சில டைம் கலர் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ இதெல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் நம்ம கடையில் போய் இருந்து பார்த்து வாங்கின காலமெல்லாம் போய் இப்போ எல்லாமே நம்ம மொபைல்லேன்னு ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஸ்கின் ஆச்சா. ரெண்டாவது வந்து ஃபுட்டு வ்ளாக் பண்ணுறாங்க இல்லையா, ஃபுட்டு வ்ளாக் பண்ணுறவங்க, அது நான் நிறையா பார்த்துருக்கேன். நானுமே வந்து சாப்பிட்டு பார்த்து ஒரு சின்ன சின்ன ஹோட்டல், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டல் அவங்க கேட்டதுனால சொல்லியிருக்கேன். சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குது, டேஸ்ட் இப்போ ஆரம்பத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க நல்லா இருக்குது, போக போக இது இப்படி இருக்குமான்னு தெரியாதுன்னு தான் நான் சொல்லி முடிப்பேன். ஸோ அதனால் இப்போ ஃபுட் vloggers நிறைய இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு தெரியல, அவங்க வந்து இப்போ வெயிட் வந்து 100 கிலோவுக்கு மேலே இருக்குது, 90 கிலோவுக்கு மேலே இருக்குது. அவங்களுக்கு அந்த சேரில் உட்காந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்து சாப்பிடக்கூட முடியல. ஆனால் அவங்க வந்து ஒரு ஹோட்டல் ஹோட்டலாக போய் COLLOBORATION சொல்லிட்டு ஹோட்டல்ஸ்லலாம் போய் அந்த ஃபுட்டு சாப்பிட்டு ரிவ்யூ சொல்கிறாங்க. இவ்வளோ இங்கே 2 மீட்டர் ஃபுல்லாக இலையை போட்டு ஒரு சைடு நான்வெஜ் ஒரு சைடு வெஜ்ஜு. நான்வெஜ்ஜில் வந்து என்னெல்லாமோ சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு, முயல் கறி, அந்த கறி இந்த கறி எல்லாம் இருக்கும். இந்த பக்கம் வெஜ்ஜில் வந்து ஃப்ரைட் ரைஸு, நிறைய கரீஸு, பன்னீர் பட்டர் மசாலா, அந்த மசாலா இந்த மசாலா, ஃபுல்லாக மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு தள்ளிடுவாங்க. எல்லாமே வந்து அவங்க இப்படி வச்சுட்டு சாப்பிட்றத பார்க்கும்போது அவங்க எல்லாத்தையும் சாப்பிட்டு தான் ரிவ்யூ சொல்கிறாங்களா, எப்படி அவங்களுக்கு அது டைஜஸ்ட் ஆகும்? நம்மளால் ஒரு ஹோட்டலுக்கு போனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு அன்னபூர்ணாவை எங்கேயோ போனால் ஒரு பொங்கல் இல்லை 2 இட்லி இல்லை ஒரு தோசை, ஒரு பொங்கலோ ஒரு தோசையோ ஆர்டர் பண்ண வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு பாதி வயிறுக்கு மேலே நிறைஞ்சிரும். அதுவே ஃபினிஷ் பண்ண முடியாது. ஐயோ என்னடா தெரியாமல் இன்னொன்று ஆர்டர் பண்ணிட்டோமே, சரி நம்ம காசு கொடுத்துட்டோம், ஃபுட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அதை சாப்பிட்டு முடிச்சு பேமெண்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ இவங்க அப்படி இல்லை, அந்த ஃபுல் இதையும் சாப்பிட்டு பார்க்குறாங்களா தெரில.
அத்தனை ஐட்டம் எப்படி சாப்பிட முடியும்? டேஸ்ட் எப்படி ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் அந்த டேஸ்ட் அவங்களால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்போது செஃப்னா ஓகே, அவங்களுக்கு தெரியும், அந்த ஸ்மெல் வச்சு கூட அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நார்மல் பீப்புள் நம்மலாம் போய் அந்த ஃபுட் விலாகுன்ற பேரில் எல்லா ஐட்டமும் வச்சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு, ஓ இது சூப்பராக இருக்குங்க, ஃபன்டாஸ்டிக், வேறு லெவல், மார்வலஸ், நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்துருங்க, இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சூப்பராக ஃபீல் பண்ணுவீங்க, ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது. அதை நினச்சிட்டு நம்மளும் பார்த்துட்டு சரி பக்கத்தில் தானே இருக்கும், நம்ம ட்ரை பண்ணுவோம், எப்போ பார்த்தாலும் ஒரே ஹோட்டலுக்கு போகிறோமே, இன்றைக்கி வந்து இந்த பிளாகர் சொல்லியிருக்காரு பாருங்கள், அவங்க ஃபேமிலியோட அவ்வளோ அழகாக போய் சாப்பிட்டுட்டு எவ்வளோ நான் என்ஜாய் பண்ணுறாங்க, நமக்கும் போகணும்னு சொல்லிட்டு போவாங்க. ஃபேமிலிஸோடு போவாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு போவாங்க. இந்த மாதிரி போகிறவங்கெல்லாம் என்ன ஆகும்னா, சாப்பிட்டுட்டு வந்துட்டு அடுத்த நாள் ஃபுட் பாய்சன். நம்ம என்ன பண்ணுவோம், டாக்டர்கிட்ட போய் அடுத்த நம்ம டொனேஷனை அவருக்கு கொடுத்துட்டு வந்துடுவோம். சரி எனக்கு ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு சார், நம்ம வீட்டில் யாருக்காவது குழந்தைக்கோ எதுக்கோ அது சேராது, அந்த மசாலாவும் ஆயிலும் அவ்வளோ பண்ணி எந்த ஆயிலோ பண்ணுறாங்கன்னு தெரியாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா தெரியாது, இதெல்லாம் நம்ம தெரியாமல் அவங்க விலாகர், ஃபுட் விலாகர் சொல்கிறத வச்சு தான் நம்ம போகிறோம். ஸோ இதுவும் வந்து நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். நம்ம உடம்பு வந்து அக்செப்ட் பண்ணிக்குமா பண்ணாதான்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எந்த ஃபுட்டு ஆனாலுமே அலர்ஜி ஆகும், அது ஸ்கின் அலர்ஜி ஆகலாம். இப்போ நிறையா வந்து எல்லாருக்குமே ஸ்கின்ல தான் அலர்ஜி நிறையா வருது. இப்போ எனக்கு கூட இப்போ நார்மலாக வந்து நம்ம ஸ்கின் அலர்ஜி பிளட்லேருந்து தானே அது வரும், வெளியில் நமக்கு காமிக்கும் அந்த பிளட் செல்ஸு. நம்ம வந்து ஒரு டென்ஷன் ஆனாலும் சரி, ரொம்ப டிப்ரெஷன் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கவலைப்பட்டுட்டே இருந்தாலும், தூக்கம் இல்லை, மன அழுத்தம், இந்த மாதிரி கேசஸில் கண்டிப்பாக வந்து ஸ்கின் அலர்ஜி கண்டிப்பாக வெளியில் காமிக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த ஆன்லைனில் சொல்கிற அந்த ரிவ்யூ பண்ணி அந்த கொலாபரேஷனில் சொல்கிறவங்க பேச்செல்லாம் கேட்டு நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒரு ஸ்கின் ப்ராடக்ட் வாங்கி போட்டு அது இன்னும் ஜாஸ்தி அலர்ஜி தானே வரும். அந்த அலர்ஜி வந்தால் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து அந்த நம்ம பிளட்லேருந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது நம்ம உடம்புலேருந்து. அது எல்லா இடத்துலையும் நமக்கு நைட்டு தூக்கம் வராது, ரொம்ப ஃப்ளக்சுவேஷன் ஆச்சு, டிப்ரெஷன் ஆகிடும் நமக்கு, என்னடா அது வாழ்க்கை. ஏன்னா அந்த ஸ்கின் அலர்ஜி, இச்சிங்கு அதெல்லாம் நம்மளால் பொறுத்துக்கவே முடியாது. ஒன்று அப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ தூரம் போனாலும் அந்த டாக்டர் அதே மெடிசன் தான் எழுதி கொடுப்பாங்க, இந்த க்ரீமை போடுங்கன்பாங்க. நம்மளும் என்னெல்லாமோ அதை டெம்பரவரியாக தான் பண்ணுவோமே தவிர ஃபுல்லாக ரெக்கவர் ஆகும்னா அது ஆகாது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அந்த ஃபுட்டுனாலையும் கண்டிப்பாக நம்ம ஸ்கின் அலர்ஜி வரும். ஸோ நம்ம கண்ட இடத்துல போய் இந்த விளாகர் சொல்கிறதெல்லாம் அந்த இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியாலெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்றது முதல்ல தவிர்க்கணும். எல்லாமே சொல்ல மாட்டேன், சிலதெல்லாம் நல்லதும் இருக்கும். பட் நம்ம கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும். அதே மாதிரி இந்த ஸ்கின் ப்ராடக்ட்லாம் வாங்கும் போது அதுவும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது. நான் ஏன்னா நேற்றுக்கு ராத்திரி எனக்கு தூக்கம் இல்லைங்க, நிறைய யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு 2 நாளாக வந்து கொஞ்சம் உடம்பும் சரியில்லை, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருந்தது. என்ன தூக்கம் இல்லை, 2 நாளாச்சு தூக்கம் இல்லை, நேத்திக்கும் தூக்கம் இல்லை. அப்போ யோசிச்சுட்டே இருந்தேன் நான், நிறைய விஷயங்கள் யோசித்தேன். சில நாளைக்கெலாம் நான் ஏதாவது சொல்லணும்னு நினைப்பேன், ஆனால் காலையில் எழுந்தால் அது மறந்து போயிடும். ஸோ இன்றைக்கி அதனால தான் மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக காலையில் முதல் வேலையாக எழுந்து உட்காந்து உங்கள்கிட்ட பேசிட்டு இந்த 2 விஷயத்தையும் சொல்லிடணும். இன்ஸ்டாகிராமில் கொலாபரேஷன் சொல்லி வந்தாக்க நீங்கள் கொஞ்சம் யோசித்து ஆர்டர் பண்ணி எல்லாம் பண்ணுங்கள். அவசரப்பட்டு நம்ம பண்ணோம்னா நம்ம ஹெல்த்தும் போகும், நம்ம ஸ்கின்னும் போகும், எல்லாமே. நம்ம இயற்கையாக நம்ம அழகுங்கிறது அந்த காலத்தில் மஞ்சள் தேய்ச்சிப்பாங்க, சந்தனம் தேய்ச்சிப்பாங்க, இதெல்லாம் தான் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம அம்மாலாம் நமக்கு அப்படி தான் பண்ணியிருக்காங்க. சீயக்காய் பொடி தலை குளிக்கிறதுக்கு அவங்க சீயக்காய் பொடி தான் நமக்கு தேய்ப்பாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க. வாரத்தில் ஒரு நாளைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க வீட்டில். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி வளர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம தவிர்க்கலாம். நம்ம ஃபேஸுக்கு ஆகட்டும், ஃபுட்டு, வயிறு, உடம்பு, இதெல்லாம் ஹெல்த் ரொம்ப முக்கியம். யாராக இருந்தாலுமே இப்போ யாருக்குமே இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே ஒரு பிஸி வேர்ல்டில் எல்லாம் இந்த மொபைல்லையே ஓடிட்டுருக்கிறதுனால நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னு கூட தெரிஞ்சிக்க முடியாது. ஒரு வீட்டில் இருக்கிற மதர் அவங்க வீட்டு வேலை ஃபுல்லாக காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஓடிட்டுருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க மறந்துடுவாங்க. ஸோ நம்ம குழந்தைங்க எங்கேயோ இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நம்ம சொல்ல வேண்டாம், நம்ம கஷ்டப்படுறது அவங்களுக்கு எதுக்கு சொல்லணும், அவங்க ஃபீல் பண்ணுவாங்களேன்னு மறைச்சிருவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பெண்களுக்கு பொதுவாக சொல்கிறேன். நம்ம அது யாருக்காக இருந்தாலும் சரி, ஆண்களுக்கும் அதே தான். அவங்களும் வேலை ஓடிட்டுருப்பாங்க, வீட்டு குடும்பத்துக்காக உழைக்கணும், ஓடிட்டே இருக்கிறதுனால இதெல்லாம் அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. ஒய்ஃபு நீங்கள் ஆர்டர் பண்ணுறியா பண்ணிக்கோன்றுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது என்ன பண்ணுறது, ரெண்டாவது நம்ம டாக்டர்கிட்ட தான் போக வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும்னா தயவு செஞ்சு இந்த இன்ஸ்டாகிராம் கொலாபரேஷனை கொலை என்ன சொன்னேன் நான், இந்த இதில் டைட்டிலில் போட்டிருக்கேன் பாருங்க, கொலை ஆப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட வேண்டாம் நம்மளே எல்லாம். அதனால் ஜாலியாக நீங்கள் எப்படி இருக்கீங்களோ கொஞ்சம் அழகாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு டெய்லி வீட்டில் எப்படி இருக்கீங்களோ அந்த மாதிரி மேக்கப் அதிகம் போடாமல், லிப்ஸ்டிக்கே வந்து எது நமக்கு லிப்ஸுக்கு எது நமக்கு சூட் ஆகுதுன்னு பார்த்துக்கணும். ஏன்னா அதுவுமே வந்து சில லிப்ஸ்டிக்லாம் வந்து அலர்ஜி ஆகிடும், அது உதடெல்லாம் வெடித்து அசிங்கமாகிடும். அதனால் நமக்கு எந்த லிப்ஸ்டிக் சூட் ஆகுதுன்னு முதல்ல போட்டு பார்த்துட்டு நம்ம ட்ரை பண்ணணும். கடையில் போய் வாங்கணும். ட்ரை பண்ணி 2 தடவை போட்டு மூணாவது தடவை அது சரியில்லையா அதை மாற்று. அப்படி ஆசை இருக்கும் எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ் பண்ணிக்கணும், நம்ம அழகாக ப்ரெசென்ட் பண்ணணும்னு ஆசை கண்டிப்பாக எல்லா லேடிஸ்க்கும் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து தவிர்க்கவே முடியாது. ஆனால் அந்த மேக்கப்புன்ற போர்வையில் மேக்கப் ப்ராடக்ட்ஸ் ஆகட்டும், ஸ்கின் ப்ராடக்ட்ஸ் எக்கச்சக்கமாக எக்கச்சக்கமாக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ரிவ்யூ சொல்லி நம்மளை வாங்க வைக்கும் போது அதுலேருந்து வர்ற ஆபத்துகள் என்னன்னு தெரியணும் நமக்கு. ஸோ இதை போல் ஏதாவது ஒரு விஷயங்கள் அடுத்த என்னோடய யூடியூப் சேனலில் நானே தம்ப்நெயில் எல்லாம் ரெடி பண்ணி போட்டு நானே எடிட் பண்ணி உங்களுக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். எனக்கு எவ்வளோ என்ன வியூவர்ஸ்லாம் நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம். எனக்கு அது கூட நான் பார்க்குறதுல உண்மையை சொல்லப்போனால் அதெல்லாம் நான் யோசிக்கிறதே கிடையாதுங்க. எனக்கு எப்போது தோணுமா, யாராவது கேட்குறாங்களா, நல்ல விஷயத்தை கேட்குறாங்களா, ஓடி போய் கேமராமேனை கூப்பிடு வாங்க சார் சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதை எடிட்டிங் பண்ணி போட்டுருவாங்க, அவ்வளோதான். நான் இதை சீரியஸாகவே எடுத்து பண்ணலை. என்னோட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, டைம் ஏதாவது நமக்கு ஒரு ஏதாவது ஒன்று செய்யணும், ஒரு டைவர்ஷன் வேணும் எனக்குள்ள அப்படிங்கிறதுக்காக தான் நான் 10 பேர் நம்ம வெளியில் சந்திக்கும் போது நமக்கு அதுலேருந்து ஏதோ சின்னதாக விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம். அதுக்காக மட்டும்தான் நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். மணி மேக்கிங்னாக்கா நான் இந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஃப்ரீயாலாம் நான் போய் இன்டர்வியூ எடுக்க மாட்டேன். ஏன்னா எல்லாமே நான் எடுத்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன், டாக்டர்ஸ், அந்த மாதிரி ஹை லெவல் பர்சன்ஸை தான் நான் அந்த என்ன சொல்கிறது VVIPs எல்லாம் கூட பண்ணியிருக்கேன். ஸோ அவங்கக்கிட்டலாம் வந்து நான் காசெல்லாம் கேட்டதே கிடையாது. அதே மாதிரி ரொம்ப ஹெல்ப் கேட்பாங்க, அவங்கக்கிட்டேயும் நான் போய் பண்ணி கொடுத்துருவேன். அவங்களாம் கேட்டால் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் நான் செய்வேன். நான் காசு கேட்கவே மாட்டேன் யார்கிட்டையும். அவங்களா கொடுக்குறேன்னு சொன்னாக்க நான் ஓகே கேமராமேன் கொடுங்கன்னு 2 பேர்கிட்ட மட்டும் வாங்கியிருக்கேன். ஸோ அதனால் என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, எனக்கு தெரிஞ்சது வந்து எப்படி நம்ம ஃபேஸ்புக் லைவு, இன்ஸ்டாகிராம் லைவ்லலாம் போடுறாங்க, அந்த மாதிரி இந்த யூடியூப்பில் இது ஒன்று தெரிஞ்சு வச்சுருக்கேன். அதனால் இதில் பேசிடுறேன் நான். நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்க்குறவங்க பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.